எமது நட்பண்புகளை எல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான குணமான கோபம் பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் நட்பண்புகளை விரும்புகின்ற ஒரு மார்க்கம், வரவேற்கின்ற ஒரு மார்க்கம், வலியுறுத்துகின்ற ஒரு மார்க்கம் என்பதை நாம் எல்லாம் இயல்பிலேயே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட சில குணங்கள் ஒரு மனிதன் எவ்வளவு நட்பண்புடையவராக இருந்தாலும், எவ்வளவு அகலாக்குடையவராக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த குணத்திலே உள்ளவர்களாக இருந்தாலும் சில குணங்கள் என்ன செய்துவிடும் என்றால் அவரது எல்லா நட்பண்புகளையும் மறைத்து விட்டுவிடும். ஒரு சில துர்க்குணங்களாகத்தான் அது இருக்கும். ஆனால் அவருடைய பாரிய அத்தனை குணங்களையும் மறைத்துவிடும், அப்படி அப்படியே மறைத்து விடும். நாங்கள் பார்க்கிறோம், சமுதாயத்தில் சிலர் மிகப்பெரிய தர்மவான்களாக, நிறைய நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக, சிறந்த மக்களாக இருப்பார்கள். ஆனால் அவரை சூழ யாருமே இருக்க மாட்டார்கள், அல்லது அவரோடு யாரும் பேச விரும்ப மாட்டார்கள், அவரோடு யாரும் பழக விரும்ப மாட்டார்கள், நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். என்ன காரணம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவரிடத்தில் கோபப்படக்கூடிய குணம், எடுத்தெறிந்து பேசக்கூடிய குணம், அப்படி ஒரு குணம் இருந்தால் மக்கள் என்ன செய்ய மாட்டார்கள், நெருங்க மாட்டார்கள். அதே நேரத்தில் ஒரு சிலரை பார்ப்போம், எந்த விதமான நட்பண்புகளும் அவரிடத்திலே இருக்காது. அதே நேரத்தில் தர்ம எந்த தர்மமும் செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்க மாட்டார். ஆனால் மக்களோடு பேசுகின்ற பொழுது சிறந்த முறையில் இங்கிதமாக இணைந்து மலர்ந்து பேசக்கூடிய தன்மை அவரிடத்திலே இருக்கும். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹு தாலா அவரது வாழ்க்கையை வைத்து தான் கூலி கொடுக்க போகிறார். ஒரு துருக்குணத்தை வைத்து அல்லாஹு தாலா அவனை அழித்து விட போவது இல்லை. ஆனால் மனிதர்களோடு பழகுகின்ற நேரத்தில் எது நல்ல ரிசால்ட்டை ஏற்படுத்துகிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த கோபமற்ற அந்த குணம்தான் நல்ல ரிசால்ட்டை ஏற்படுத்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லம் ஃபத்து மின் ஹவ்லிக். அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாகத்தான் இந்த மக்களோடு நீங்கள் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் கடின சித்தமுடையவராகவும் மோசமாக பேசக்கூடியவராகவும் இருந்திருந்தால் எப்பொழுதோ உங்களை விட்டு ஓடி இருப்பார்கள். அப்ப நாற்பது வருட நல்ல பண்புகளை கொண்டவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாலும், உயர்ந்த ஒரு கொள்கையை கையிலே வைத்திருந்தாலும், நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக இருந்தாலும், வகையையே அவர் சொல்லக்கூடிய வகை இறங்கக்கூடிய மனிதராக இருந்தாலும், மென்மை குணம் இல்லை என்றால் மக்கள் ஓடி இருப்பார்கள். உங்களிடத்திலே மென்மை குணம் இல்லை என்றால் மக்கள் ஓடி இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு சில துர்க்குணங்கள் எல்லாவற்றையும் பாழாக்கிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒட்டகத்திலே ஏற முயற்சி செய்கிறார்கள்.
அந்த ஒட்டகம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. அதனால அதை அதட்டி ஒரு ஒரு வேகமான ஒரு முறையில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். அதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா, ஆயிஷாவே, இன்னர் ரிஃப்க, இந்த அதாவது இந்த மென்மை தன்மை இருக்கிறதே, நளின தன்மை இருக்கிறதே, லா யகூனு ஃபி ஷைஇன் இல்லா ஸான வலா யுன்ஸஉ அன் ஷைஇன் இல்லா ஷான. எந்த ஒன்றோடு கலந்து விட்டாலும் அதை அழகுபடுத்தி விடும், எந்த ஒன்றிலிருந்தும் அது இல்லாமல் போய்விட்டால் அதை அசிங்கப்படுத்தி விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாகனத்தை எங்கள சில பேர் எடுக்கிறதை நீ பாப்பீங்க, ஒரு ஐம்பது பேர் அச்சமூட்டி தான் என்ன செய்வாங்க, அந்த வாகனத்துல வீட்டுல இருந்து வெளியே வரும். நல்லா போறவனும் போய் எங்கேயா போய் முற்ற லெவல்ல அவன் ரிவர்ஸ் இருக்கும், முன்னுக்கு எடுக்கிற எல்லாம் இருக்கும். ஏன் பதட்டம், எந்த நிமிஷம் பார்த்தாலும் எனது பதட்டத்துல இருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யகூனு ஃபி ஷைஇன் இல்லா ஸான, எதோடு கலந்தாலும் அழகுபடுத்தி விடும், எதை விட்டு நீங்கிதாலும் அசிங்கப்படுத்தி விடும். அப்படி என்று வாகனத்துல ஏறுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பதில் சொல்லுகின்ற பொழுது அதே மாதிரி சொல்லி காட்டினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒருவர், யூதர்கள் வளமையாக சலாம் சொல்லுகிற நேரத்தில் நயவஞ்சகர்களாக அவர்கள் இருப்பதனால் அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது அழிவு மரணம் உண்டாவதாக என்று சொல்லுவார்கள். இந்த அஸ்ஸாமு அலைக்கும் என்கின்ற வார்த்தை ஆயிஷா அவர்கள் அங்கு விளங்கிட்டு ஒரு முறை. அப்ப என்ன சொன்னாங்க, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக என்று சத்தமிட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லிட்டாங்க. அவங்க போன பின்னால ஆயிஷாவே, என்ன இது, ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? இல்ல அல்லாஹ்வின் தூதர் அவங்க என்ன சொன்னேன்னு உங்களுக்கு விளங்கலையான்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் என்ன பதில் சொன்னேன்னு உங்களுக்கு விளங்கவில்லையா அப்படின்னு கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொன்னாங்க? வ அலைக்க, உங்கள் மீதும் அது உண்டாவதாக. ரபி அவர்கள் சொன்னதும் மறுப்புத்தான், அதுவும் காரமான மறுப்புத்தான். ஆனால் அதிலே நளினம் இருந்தது, அதிலே மென்மை இருந்தது, அதிலே நடுநிலையாக இருந்து பார்க்கின்றவர்களுக்கு ஒரு கோரமான தோற்றம் இருக்கவில்லை. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா செய்ததும் மறுப்புத்தான், ஆனால் ஒரு கோரமான ஒரு தோற்றம் என்ன செய்தது, அதுல இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஆரம்ப கட்டமாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோபம் என்கின்ற பண்பு இருக்கிறது, எல்லா விதமான அகலாக்குகளும் சீல் வைத்து விடும். எல்லா அது நளினத்தன்மை இருக்கிறது, எல்லா விதமான கெட்ட பண்புகளை மறைத்து விடும். இந்த நளினம் என்கிறது இயற்கையாக ஒரு நல்ல குணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த கோபம் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று பட்டியலிட்டால் அதுக்கு இந்த நேரம் போதாது. ஆனால் முக்கியமான நாலு பாதிப்புகளை இந்த இடத்திலே நான் விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரும் அவர் அவர்களுடைய குணங்களுக்கேற்ப, இது விகிதாசாரத்திலே வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் இந்த இந்த நிலை இந்த நிலையை இந்த அதாவது இந்த விளைவுகளை நமது வாழ்க்கையை நாம் கண்டிருப்போம். கோபம் ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டு விட்டால் அல்லது ஒரு நேரத்தில் ஏற்பட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? முதலாவது அவரை விட்டு போவது அவரது அறிவு.
முதலாவது அவரை விட்டு நீங்குவது அவரது அறிவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மனிதனும் பிறர் மூலம் தான் ஆளப்படுவதை விரும்ப மாட்டான். நல்ல ஒரு அறிவுள்ளவன் பிறர் மூலம் தான் ஆளப்படுவதை விரும்ப மாட்டான். அது இயற்கையில் ஒரு மனிதனிடத்தில் இருக்கும். தான் தான் எடுக்கிற தீர்மானங்கள் சரியாக இருக்கின்ற பொழுது அதை இன்னொருவர் மறுதளிப்பதை என்ன செய்ய மாட்டான், எந்த ஒரு மனிதனும் விரும்ப மாட்டான். ஆனால் கோபம் இருக்கிறதே, நாங்களாக ஒருவரை எம்மை ஆளுமை செய்வதற்கு எலோ பண்ணுகின்ற ஒரு மறைமுகமான ஆயுதம், மறைமுகமான ஆயுதம். நம்மளுக்கே அது விளங்காது. நமது டோட்டல் அறிவும் என்ன செய்துவிடும், அந்த கோபம் வருகின்ற பொழுது பாதித்து விடும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தில் நல்லது கெட்டது என்று பிரிக்கல. கோபம் சில இடங்களில் கட்டாயம் தேவையானது, கோபம் இருக்க வேண்டும். கோபம் இருந்தால்தான் சில விஷயங்கள் முறையாக நடந்து செல்லும். அது இஸ்லாம் வந்து அந்த இடங்கள்ல எல்லாம் அதை மறுதளிக்கவில்லை. ஆனால் கோபம் என்று பொதுவாக பேசுகிற நேரத்தில் இஸ்லாம் அதை கூடாது என்று தான் பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வருகிறார். அவுசினி, அல்லாஹ்வின் தூதரை எனக்கு வசியத்து செய்யுங்கள் அப்படின்னு கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்தப், கோபப்பட வேண்டாம். அதுல நல்லது கெட்டது பிரிக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கோபப்பட வேண்டாம் என்றார்கள். ஃபரத்தத மிராரன், திருப்பி திருப்பி அவர் கேட்டார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்தப், கோபப்பட வேண்டாம். அன்புள்ள சகோதரர், நம்ம இந்த அட்வைஸ் எப்ப பண்ணிப்போம்? கோபப்படுற நேரத்துல பண்ணிருப்போம். சும்மா ஒரு ஆள் இருந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் நீங்கள் கோபப்பட வேண்டாம்ன்றதே என்ன நடந்துரும், அவர் கோபமாறதுக்கு காரணமாயிரும். நான் சும்மா இருந்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட வந்து கோபப்பட வேணான்றதுன்னு அந்த உணர்வு அவருக்கு வர ஆரம்பித்திரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமே வராத ஒரு நேரத்திலும் அந்த உபதேசத்தை பண்ணுகிறார்கள். கோபம் வரல, ஆனா அந்த நபி அந்த நபித்தோழர் உபதேசம் கேட்கிறார்கள். அப்ப அந்த கோபத்தை என்ன செய்கிறார்கள், உபதேசம் பண்ணுகிறார்கள், நீங்கள் கோபப்பட வேண்டாம். பலமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வசியத்தாக நபியர்கள் ஒன்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் கேட்டு விட்டானே என்பதற்காக சொல்ல மாட்டார்கள். ஒரு விஷயங்கள்ட்ட உபதேசம் சொல்றா நம்ம யோசனை இல்லாம ஏதாவது சொல்லிடுவோம். ஆனா நபி அவர்கள் ஒரு உபதேசம் செய்வதாக இருந்தால் அது வகையின் அடிப்படையிலான ஒரு உபதேசம், வீணாக செய்த ஒரு உபதேசம் அல்ல. கோபப்பட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே கோபம் என்பது நமது அறிவை போக்கி விடுவதனால் தான் இஸ்லாம் பொதுவாகவே அதை கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாகவே அதை கூடாது என்று நீங்கள் பாருங்கள், கோபப்படுகின்ற வரைக்கும் கோபப்படாத வரைக்கும் ஒரு மனிதன் நிதானமாகத்தான் இருக்கிறான். கோபப்பட்ட பின்னால் அவன் கோப நேரத்தில் என்னென்ன முடிவை அவன் எடுக்கிறானோ அத்தனை முடிவையும் அவன் சரி என்று தான் நினைக்கிறான். கோபப்படுகிற நேரத்தில் அவர் முடிவெடுப்பான். அந்த நேரத்தில் என்ன விதமான அவனுடைய சுய அறிவு வேலை செய்தாலும் அந்த நேரத்தில் ஒன்றை உடைத்தல் சரி என்று நினைக்கிறான், கடுமையாக பேசுதல் சரி என்று நினைக்கிறான், அடிப்பது சரி என்று நினைக்கிறான், குடும்பத்துக்கு அடிப்பதை சரி என்று நினைக்கிறான், எல்லாவற்றையும் சரி என்று நினைக்கிறான். யார் உபதேசம் செய்தாலும் தன்னை பிரிக்க வருகின்றவனை கூட பகமையாக பார்க்கிறான், தன்னை தடுக்க வருகின்றவனை பகைமையாக பார்க்கிறான், அவன் தனக்கு எதிராக நிற்பதாக பார்க்கிறான். யாருடைய அறிவு சொல்லுது இதெல்லாம்? மனிதனுடைய அறிவு சொல்கிறது. நீங்க பாருங்க, இந்த கோபம் வருகிற நேரத்தில் கோபம் வரும் வரைக்கும் மத்தவனை குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். கோபம் வந்த பின்னால் எப்படி பேசுவான் தெரியுமா? நான் கொலகாரன்றுவான், கோபம் வரும் வரைக்கும் தன்னை பற்றி பேச மாட்டான். கோபம் வந்த உடனேயே என்ன தெரிந்தானே நான் கொலைகாரன், எனக்கு ரெண்டு முகம் இருக்கின்றான். கோபம் வந்த நேரத்துல எப்ப யாராவது அப்படி பேசுவானா? நம்மளுக்கு ரெண்டு முகம் இருக்கிற, நம்மளுக்கு பாராட்டா அல்லது நம்மளுக்கு எதிரானதா? நம்மளுக்கு எதிரானது. ஆனா கோபம் வந்தா மனிதன் இயல்பாக யாரு என்ன செய்வார்கள்? என்னட்ட ஒரு முகத்தை தான் நீங்க பாத்துக்கிறீங்க, அடுத்த முகத்தை பார்க்கணும்னா அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அல்லது இவர்கிட்ட கேட்டு பாருங்க. போன வருஷம் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், எல்லாரும் பயந்துட்டாங்க. இது பாராட்டா என்ன செய்வாங்க? கோபம் வர நேரத்துல, டென்ஷன் வர நேரத்துல அவருடைய அறிவு அதை சரி காணும். நம்மளை பத்தி எதெல்லாம் மைனஸோ அதையெல்லாம் பேசுவது சரிதான் அப்படின்னு நினைக்கும். நான் வந்து இயல்புலேயே நல்லவன் இல்லை, ஒரு இருபது முப்பது வருஷமா என் வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? கொலை வெட்டு குத்துன்னு அந்த நிமிஷத்துல எல்லாம் பேசுவோம். நீங்க நினைக்கிறீங்களா இது அறிவுபூர்வமான ஒரு நிலை என்று? அப்படி இல்லை. சாதாரண நிலையில் அப்படி பேசக்கூட மனிதர்கள் பெருசா நினைக்க மாட்டாங்க. அவருடைய அதாவது மனிதன் தன்மையாக நான் ஒரு காலத்துல அப்படி இருந்தேன், இப்ப மாறிட்டு, அது வேற. கோபமான நேரத்துல ஒருவர் இதை பேசுறாருன்னா என்ன சொல்றாரு? எனக்கு இன்னும் அது இருக்குது, நினைச்சா இந்த செகண்ட் என்ன செய்யும், அது வெளியே வரும் என்கின்ற இந்த தோரணை, நான் கொலகாரன் என்றது, நான் மிக மோசமானவன் என்றது, நான் கெட்டவன் என்றது, நடந்தது நேத்து நடந்தது ஞாபகப்படுத்துவது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எப்போ வரும் சொல்லுங்க? அறிவுபூர்வமான அறிவுபூர்வமற்ற நிலையில தான் வரும். அது எப்ப வருது? கோபம் வந்தா. கோபம் வந்த உடனேயே மனிதனுடைய டோட்டல் அறிவும் மழுங்க அப்படியே அதாவது தலைகீழாக போய்விடுகிறது. என்ன யோசிக்கிறான் அவனுக்கு விளங்காது, என்ன வார்த்தை பேசுகிறான் அவனுக்கு என்ன செய்யாது, விளங்காது என்கின்ற அளவில் அறிவு என்ன செய்கிறது, பிறருடைய கண்ட்ரோலுக்குள் போய்விடுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே முதல் விளைவு நாங்கள் அவசியம் ஞாபகத்திலே வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய முதல் விளைவு, கோபம் வந்தவுடன் மனிதனுக்கு நடக்கக்கூடிய மிக மோசமான விளைவுகள்ல ஒன்றுதான் தனது அறிவு போய்விடுவது. அறிவு நமது கண்ட்ரோல் இருந்து போய்விடுவது. இப்படிப்பட்ட ஒரு கோபத்தை நம்மளுக்குள்ள எலோ பண்ணலாமா? அப்படி எலோ பண்ணினால் நமது நிலை எப்படி இருக்கும், நமது தோற்றம் எப்படி இருக்கும்? அதனால் இஸ்லாம் என்ன செய்யவில்லை, அந்த கோபம் என்கின்ற பகுதியை மிகவும் விரும்பவே இல்லை. ஒரு சில இடங்களில், ஒரு சில முக்கியமான இடங்கள், கண்டிக்கத்தக்க இடங்களில் கோபத்தை நாம் உபயோகிப்போம். அது எமது கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும். நாம் உபயோகிக்கிற நேரத்தில் நம்ம கோபப்பட்டா தான் இந்த இடத்துல இப்படி நடக்கும் என்கின்ற நேரத்துல கோபம் எங்கட கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனால் கோபமே எமது இயல்பாக இருந்தால் இப்படிப்பட்ட அறிவற்ற நிலையெல்லாம் நம்மளுக்கு தோன்றும் என்பதை நாங்கள் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்புள்ள சகோதரர்களே, கோபம் ஏற்படுத்துகின்ற மிக மோசமான விளைவுகள்ல ஒன்று மோசமான வார்த்தைகளை பேச வைத்தல். நல்ல மனிதராக இருப்பார். ஏனென்றால் உலகத்துல எல்லா மனிதருக்கும் கெட்ட வார்த்தைகள் தெரியும். கெட்ட வார்த்தை பேசக்கூடிய இயல்பு இல்லாது விட்டாலும் கெட்ட வார்த்தைகள் தெரியும். காதுல கேட்டிருப்பார், அந்த சூழல்ல வளர்ந்திருப்பார், இதெல்லாம் இருக்கும். ஆனால் கோபம் வருகிற நேரத்தில் அந்த வார்த்தைகள் மூலம் தான் தன் கோபத்தை தணித்துக் கொள்வார். அந்த மோசமான வார்த்தைகள் மூலம் குடும்பத்துக்கு மத்தியில, நண்பர்களுக்கு மத்தியில் மோசமான வார்த்தைகள் பேசக்கூடிய ஒரு நிலை வரும். சர்வசாதாரணமாக நல்ல மனிதர்கள் எல்லாம் கோபமான நேரத்தில் தனக்கு எதிரான மோசமான வார்த்தைகளை எல்லாம் பேசுவார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வல்லதீன வல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். கஷ்டமான நேரங்களிலும் வசதியான நேரங்களிலும் அவர்கள் செலவு செய்வார்கள்.
கஷ்டமான நேரங்களிலும் வசதியான நேரங்களிலும் அவர்கள் செலவு செலவு செய்வார்கள். ஏன் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்டா, எங்களையே நிறைய பேர் இருக்கிறாங்க, தர்மம் செய்து கொண்டிருப்பார்கள் வைங்க, யாரோ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திடீரென என்ன செய்யறாங்க, இவருக்கு ஒரு பிரச்சனையான நேரம், இவருக்கு ஒரு கஷ்டமான நேரத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருது. என்ன செய்யறாங்க, ஒரு கால் பண்ணியோ எப்படியோ தொடர்பு கொண்டு ஒரு உதவி கேட்கிறான். நம்ம ஏற்கனவே பிரச்சனை இருக்கக்குள்ள, வளமையா நம்ம ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள எக்ஸ்ட்ராவா இப்படி கேட்டா நம்மளுக்கு இயற்கையா கோபம் வரும். கோபம் வந்து இங்க எல்லாம் சேர்த்து வச்சுக்க நினைக்க வேணாம், வெங்க போனேன்ருவோம், அவ்வளவுதான். அவ்வளவு நாளும் நல்ல முறையில வார்த்தைகளை பேசியவர் கோபம் வந்த உடனே தான் வந்து கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிற நேரத்துல இவன் கொஞ்சமாவது என்னமோ நினைக்கிறாங்க, இங்க வந்து நம்ம என்ன செய்யறோம், அதாவது இந்த அப்படியே புதைச்சி வச்சுக்கிற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு கோபம் வந்துருது. அந்த நிமிடத்துல அவனுக்கு வச்சு போட்டு பக்கத்துல உள்ளவனுக்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, என்ன நினைச்சிருக்கிறான்னு சொல்லி அவரை பத்தி எல்லாம் ஏசிக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே சொன்ன தர்மங்கள்லாம் குழி போட்டு தோண்டி புதைக்கிற மாதிரி. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வல்லதீன யஜ்தனிபூன வல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா, கஷ்டமான நேரங்களிலும் செலவழிப்பார்கள், வசதியான நேரங்களிலும் செலவழிப்பார்கள். அதற்கேற்ப அதே நேரத்தில் வல் காதிமீனல் கைத், அதை தொடர்ந்து சொல்றான்ல, ஆத்திரத்தை அடக்கிக் கொள்வார்கள். செலவோட சேர்த்து சொல்றான் பாத்தீங்களா, வல் காதிமீனல் கைத, ஆத்திரம் வாரி இப்ப சொன்ன கட்டம் இருக்குதே, இந்த மாதிரி கட்டங்கள் வருகின்ற பொழுது ஆத்திரத்தை அடக்கிக் கொள்வார்கள். ஆத்திரம் வராம இருக்காது, கோபம் வராம இருக்காது, அதை அடக்கிக் கொள்வார்கள். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பெட்டியில எல்லா பொருட்களையும் போட்டுட்டு மூடிட்டோம், இன்னும் ஒரு பொருள் போட வேண்டிய ஒரு ஆள் எடுத்துட்டு வர, ஃபுல்லா மூடிட்டோம், அதுக்காக போட இயலாது, போட்டு தானே ஆகணும் என்ற நேரத்துல எப்படியாவது அழுத்தி அமிழ்த்தி போடுவோமே, அதுக்கு தான் கதமேன்றது, அடக்கிறது. அந்த மாதிரி அவர்கள் தங்களது கோபத்தை என்ன செய்து விடுவார்கள், மென்று விடுவார்கள். அல்லாஹு தாலா சொல்றான். அதே நேரத்தில் வல் ஆஃபினா அனின்னாஸ், அப்படி பேசிட்டாங்களா, பழகிட்டாங்களா, மோசமா நடந்துட்டாங்களா, அவர்களை மன்னித்து விடுவார்கள், அந்த மக்களை மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நலவு செய்கின்றவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான், உபகாரம் செய்கின்றவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப நினைத்து பாருங்கள் சகோதரர்களே, வார்த்தைகளில் நல்ல வார்த்தைகள் பேசுகின்ற தன்மையை கோபம் எடுத்து விடும். ஆனா நீங்க கோபத்தை பத்தி விளங்கி இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண்ட்ரோலை வச்சிருப்பீங்க. எப்படி? மோஸ் எனக்கு கோபம் வந்தால் நான் மோசமான வார்த்தைகள் பேசக்கூடாது, அடக்கிக் கொள்ளணும். ஏனென்றால் அந்த நிமிடத்துல உங்களுக்கு உங்களே விளங்காது. அதை பார்த்தீங்கன்னு சைத்தான் உங்களை ஆக்கிரமிக்கிறான் என்கின்ற ஒரு முழு உணர்வை நீங்க கண்டுகொள்வீங்க. சைத்தான் டோட்டலியாக உங்களை ஆக்கிரமிக்கிறான் என்பதை நீங்கள் முழுமையாக என்ன செய்வீர்கள், விளங்கிக் கொள்வீர்கள். மோசமான வார்த்தைகள் பேசுகின்ற நேரம், கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுகின்ற நேரம் கோபத்துக்குரிய ஒரு நேரமாக இருக்கும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இவைகளை நாம் சிந்தனையிலே எடுக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள்? வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மக்களுக்கு என்ன செய்வார்கள், மன்னிப்பார்கள், மக்களை மன்னிப்பார்கள். மோசமான வார்த்தை பேசுவதை விட்டும் அந்த மாதிரி நடந்து கொள்ள மாட்டான். கோபம் வந்துதான் மக்களை மன்னித்து விடுவார்கள். இது அவர்களது இயல்பாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இதை மனதில் எடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஜர்அத்தின், ஒரு மனிதன் அடக்கக்கூடிய, அதாவது யக்லிமுஹா அப்துல், அடக்கக்கூடிய அந்த அந்த குடிக்கிறோமே அந்த மிடர்களிலேயே அவன் கொடுக்கக்கூடிய அந்த அந்த மாதிரி அடக்கி விழுங்கக்கூடிய மிடர்களிலேயே மிகவும் சிறந்தது தெரியுமா? ஜர்அத்து கைல், கோப நேரத்தில் ஒத்த மென்று விழுங்கிக் கொள்கிறானே அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. ஒத்த மென்று விழுங்குவதிலேயே கோப நேரத்தில் அடக்கிக் கொள்ளுகின்ற அந்த நிலை இருக்குதே, விழுங்கிக் கொள்றானே, அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. யாரெல்லாம் கோபம் வருகிற நேரத்தில் அடக்கிக் கொள்கிறார்களோ, இல்லாமல அல்லாஹு கல்பஹு ஈமானா, அவரது இதயத்தை அல்லாஹ் ஈமானால் நிரப்பி விடுவான். அவரது இதயத்தை அல்லாஹு தாலா ஈமானால் நிரப்பி விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கோபம் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். கோபம் எங்களுடைய அறிவுகளை என்ன செய்யும்? அறிவை அப்படியே கண்ட்ரோலுக்குள் கொண்டு வந்துவிடும், மாற்றிவிடும். அதே நேரத்தில் எம்மை கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய மோசமான ஒரு மனிதராக இந்த கோபம் அறிமுகப்படுத்தும். அன்புள்ள சகோதரர்களே, கோபம் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான மோசமான விளைவுகளில் ஒன்றுதான் இந்த மாதிரி நம்ம அதை அசிங்கமாக பேசுவது, மோசமாக பேசுவது, கண்ட்ரோல் இல்லாமல் நமது அறிவு மறைக்கப்படுவது, நமது அஹ்லாக் வந்து கெட்டவர்களாக நாம் அறிமுகப்படுத்தப்படுவது என்று பல விதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. முதலில் நமது அஹ்லாக்கை மோசமாக காட்டுகிறது, நமது அறிவை என்ன செய்கிறது, இழக்கச் செய்கிறது, நமது மானக்கேடான வார்த்தைகளை என்ன செய்கிறது, பேச வைக்கிறது. இப்படி பல விளைவுகளை அது ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட விளைவுகளுடைய தொடர்ச்சியில் ஒன்றுதான் நம்மை நம்பி இருக்கக்கூடிய நமது குடும்பம், நம்மை விரும்பக்கூடிய நமது நண்பர்கள், நம்மை விரும்பக்கூடிய நமது உறவுகள் எல்லாம் நம்மளை பார்த்து பயந்து நடுங்கி ஒதுங்கி நமது கருணையில் நம்பிக்கை இழக்கக்கூடிய நேரங்களை அது ஏற்படுத்துகிறது. நமது கருணையில் நம்பி நம்பிக்கையை இழக்கக்கூடிய நேரங்களை அது ஏற்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருடைய தோழர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த கோபத்துடைய விளைவை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள், இரண்டு பேர் சண்டை பிடிக்கிறார். அவர் கட்டும் கோபமா இருக்கிறார், இஹ்மர் ராவஜுகு முகம் வந்து கடும் சிவப்பாக இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர்கிட்ட சொல்றாரு, எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அது சொன்னால் இந்த கோபம் அவரை விட்டு போய்விடும், அதை சொன்னால் இந்த கோபம் அவரை விட்டு போய்விடும் அப்படின்றாங்க. என்ன வார்த்தை? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அப்ப இந்த நபித்தோழர் எழும்பி போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லாம, ஒரு வார்த்தை எனக்கு தெரியும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொன்னீங்கன்னா என்ன செஞ்சிடும், அது உங்களை விட்டு இந்த கோபம் போயிரும் அப்படின்றாங்க. அவர் திருப்பி கேட்டார், அத்துரானி மஜ்னூன், என்ன பைத்தியக்காரன் நினைச்சீங்கன்னு கேட்டார். நான் என்ன பைத்தியக்காரனான்னு கேட்டார். இந்த இடத்துல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றதுக்கு நான் பைத்தியக்காரனான்னு கேட்டார். சும்மா உள்ள நேரத்துல எல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றதை கேள்வி கேட்காதவர்கள் அந்த நேரத்துல என்ன நடந்தது, நான் என்ன பைத்தியக்காரனான்னு கேட்கிற அளவு நடந்தது. இது யாரு? நபித்தோழர்கள்ல சிறந்த உயர்ந்த மட்டத்துல முன்னிலையில இருந்த நபித்தோழர்கள் அல்ல. ஆனாலும் நபித்தோழர் என்ற ஒரு சிறப்பு அவருக்கு இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை என்ன செய்தாரு அவர் சொன்னார், எனக்கு தெரியும் இந்த வார்த்தையை சொன்னா போகும் என்று சொல்லாங்க சொல்றாங்க. இவர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னா போயிருமன் அவர்கிட்ட சொன்ன உடனே அத்துரானி மஜ்னூனன், நான் என்ன பைத்தியக்காரனா என்று கேட்கிற அளவுக்கு அது மாறிடுது.
இதுதான் என்ன செய்கிறது. நம்ம நம் நான் யாரோட சிலர் பாருங்க சண்டை பிடித்துக் கொண்டிருப்பாங்க, நண்பர் வந்து விளக்க வருவான், அவனுக்கு ஒரு அடி விழுந்துரும். விளக்க வந்தானே அவனுக்கு ஒரு அடி விழுந்துரும். என்ன காரணம் இவ இவனும் சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவனுக்கு என்ன செஞ்சிடும் சைத்தான் அந்த மாதிரி காட்டி விடுவான். நமது உறவுகளை நமக்கு தூரமாக்கும். அதுக்கு பின்னால் அந்த சண்டையில சமாதானமாக்க வந்தவர்கள் பகமையாகின எத்தனை கட்டங்கள் இருக்குது. இந்த சண்டையில சமாதானமாக்க வந்தவர்கள் பகைத்த எத்தனையோ கட்டங்கள் இருக்கின்றன. அப்ப எனவே நம்ம புரிஞ்சு கொள்ளணும், இதுல வந்து இந்த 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 விஷயம் நம்ம உலக ரீதியான இந்த நடைமுறைகள் இந்த மாதிரியான கோபங்கள் நம்மை தூரமாக்கும். மார்க்க ரீதியாக இருந்தாலும் சரி, சரி பிழை பேசுகின்ற பொழுது மட்டும்தான் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது சரி, இது பிழை, அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை விட்டு கொடுப்பதல்ல கோபத்தோடு நளினமாக நடத்த என்பது அதை விட்டு கொடுத்தல் அல்ல. ஆனால் கோபம் என்கின்ற பண்பு அதில் என்ன செய்யக்கூடாது, ஏற்பட்டு விடக்கூடாது, அசிங்கப்படுத்தி விடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, குடும்ப ரீதியாக நீங்கள் நினைத்து பாருங்கள், எத்தனை எத்தனை நிலைமைகள் எம்மை தாண்டி போயிருக்கும். நாம வந்து வீட்டுக்குள்ள வருவதை சில வீடுகள் இருக்கின்றன, நாம் வீட்டுக்குள்ள வருகின்ற பொழுது குழந்தைகள் பயந்து நடுங்கும். அந்த மனைவிமார்கள் என்ன செய்வார்கள், பயந்து விடுவார்கள். குடும்பத்தவர்கள் பயந்து விடுவார்கள். என்ன சொல்ல போகிறார், எது சொல்ல போகிறார் ஒரு அச்சமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அன்புள்ள சகோதரர்களே, ரஹ்மத் என்கின்ற பண்பு அல்லாஹ் இந்த உள்ளத்திலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ் நினைத்தான் என்றால் அதை எங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விடுவான். அதை குறைச்சான் அது பெரிய சோதனை. மனி மிருகங்களை பொறுத்த வரைக்கும் ரஹ்மத்தில ஏற்றத்தாழ்வு இல்லை. அது முதலாவது குஞ்சுக்கு என்ன இறக்கம் காட்டுது அதான் கடைசி குஞ்சுக்கு அதே இறக்கம் தான், சேம், அதுல மாற்றம் அங்க இல்லை. ஆனால் மனிதரை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலாம், முதலாவதுக்கு கூட்டலாம், கடைசி உள்ளவனுக்கு குறைக்கலாம். எல்லா அளவே அல்லாஹ் தஆலா கொடுத்து வைத்திருக்கிறான். இந்த ரஹ்மத்தை அல்லாஹ் நினைத்தால் எடுத்து விடலாம். எடுத்தால் மிருகத்தை விட மோசமாக இருப்போம். நமது குடும்பத்தில நம்ம சத்தம் போட்டு ஏசி அலட்டுகின்ற நேரத்தில் நமது குழந்தைகள் எல்லாம் ஒதுங்கி போய் பயந்து இரக்கமான ஒரு தந்தையை நீங்களே கவலைப்பட்டிருப்பீர்கள். நம்ம இவ்வளவு இரக்கமாக நடக்கக்கூடிய நம்மளையே இது என்ன செய்கிறது, மோசமாக ஆக்கிவிட்டது, கோபக்காரனாக காட்டிட்டே நமது குழந்தைகளை தாறுமாறாக அடிக்கக்கூடிய அளவில் நமது மனோநிலையை மாற்றிவிட்டது என்று கவலைப்பட்ட நேரங்களை நினைத்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு கோபத்தை நம்ம எலோ பண்ணலாமா? சர்வசாதாரணமாக இங்க நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம அதாவது இந்த மனைவியோட குடும்பத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு மனைவியோட ஒரு இனிமையாக ஒரு அழகான எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதெல்லாம் உங்களை அதிகாரத்துக்கு கீழ் இருக்கின்ற உணர்வோடு பேசுகின்ற ஒரு குறைவு. ஆரம்பமாக எடுத்த உடனேயே பொருளாதார விஷயங்களை பேசி சிக்கலாக்கி சண்டை பிடிச்சுக்கிறது. இயல்புல நடக்கக்கூடிய அம்சங்களை நாம் கண்கூடாக என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த இடத்திலும் இந்த கோபம் என்பது நமது குடும்பத்தை நம்மளை விட்டு தூரமாக்கும், நம்மளை பற்றி கெட்ட பதிவுகளை அதை ஏற்படுத்தும். எனவே இதை விட்டு தூரமாக வேண்டும். பாருங்கள் சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குடும்ப ரீதியாக ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், ஆயிஷாவே, நீங்க எப்பொழுது கோபமாக இருப்பீர்கள், எப்பொழுது இரக்கமாக இருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்றார். மனைவியை பார்த்து நீங்கள் எப்பொழுது கோபமாக இருப்பீர்கள், எப்பொழுது இரக்கமாக இருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். நபி அவர்களுடைய நிதானம், பணிவு, மனைவிடத்துல இறங்குவதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தோல்வி அல்ல என்று நினைக்கின்ற மனப்பு. நம்ம அப்படி சொல்லுவோமா?
மனைவியே கேட்டா நான் எப்ப கோபமா இருப்பேன் எப்ப இறக்கமா இருப்பேன் உங்களுக்கு தெரியுமா, என்ன பதில் சொல், நீ கோபமா இருந்தானே இறக்கமா இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ற நிலைமையில தான் நமது மனோநிலை இருக்கிறது. நீ எந்த நிலையில இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள், நபி அவர்களாக நீங்கள் எப்பொழுது கோபமாக இருக்கிறீர்கள் எப்பொழுது இரக்கமாக இருக்கிறீர்கள் எனக்கு தெரியும் என்றார். இன்றைக்கு அந்த ஓடலையே கண்டுபிடிக்கல. நீங்க எப்ப கோபமா இருப்பீங்க எப்ப இரக்கமா இருப்பீங்கன்னு ரெண்டு பேருக்குமே தெரியாது அந்த நிலை. ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன உடனே ஆயிஷா கேட்கிற, எப்ப அல்லாஹ்வின் தூதரேன்றாங்க, நீங்க எப்பொழுதெல்லாம் வரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய தந்தை மீது அந்த இறைவன் மீது ஆணையாக என்று சொல்றீங்களோ அப்ப நீங்க என்னோட கோபமா இருக்கிறீங்க. வரப்பி முஹம்மத், முகம்மதுடைய இறைவன் மீது ஆணையாக என்று எப்ப சொல்றீங்களோ அப்ப என்னுடன் இரக்கமாக இருக்கிறீர்கள் அப்படின்றான். அப்படின்னா அந்த கோபத்துல எவ்வளவு நிதானம் இருந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காணுகின்ற அளவுக்கு அந்த சிஸ்டம் என்ன செஞ்சிருக்குது, அது இரு கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு அழகான ஒரு முறை வைத்திருந்தார்கள். அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக மா அக்ரஹு இல்லஸ்மக், கோபம் வருகிற நேரத்துல பேரை சொல்லத்தான் எனக்கு கோபமா இருக்குமே ஒழிய உங்களை நான் வெறுத்தது கிடையாது. பேரை சொல்லத்தான் கோபமாக இருக்குமே ஒழிய உங்களை வெறுத்தது கிடையாது அப்படி என்று சொல்லி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் சொன்னதை பார்க்கிறோம். அவ குடும்பத்துல கோபம் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த கோபம் வந்து அளவு மீறி மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு அவர்களது குடும்ப நிலை என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடையில் ஒரு பிரச்சனை வந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குரலை உயர்த்தி சத்தமிட்டு அதிகாரத்தோரணில பேசிக்கிட்டு இருக்கிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு பள்ளிக்கு போறாங்க, சவுண்ட் கேட்குது. நேரா வீட்டுக்குள்ள வந்துட்டான். வீட்டுக்குள்ள வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு மேல குரலை உயர்த்துகிறீர்களான்னு ஆத்திரத்துல என்ன செய்யற, அடிச்சு விடுறான். அது பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. இங்கிருந்து ரத்தம் வருகின்ற அளவுக்கு என்னது அந்த ஒரு அடி என்ன செய்கிறது, பாதிப்பை அவ்வளவு கோபமா அடிச்சுட்டான். அபூபக்கர்லாம் போயிட்டான். இதே நிலைமை நம்மளோட வீட்டுல நடந்தா நம்ம என்ன சொல்லுவோம், உன்னோட வாப்பாவே உனக்கு அடிக்கிறான், அப்ப உன நிலைமை விளங்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பதில் என்ன செய்து விடுவோம். அந்த இடத்துல கோபம், நம்ம பட்ட கோபத்தை நியாயப்படுத்தி விடுவோம். ஆனால் அபூபக்கர்லாம் அடிச்சுட்டு போனோன்னு ஆயிஷா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடையில பாஞ்சி விலக்கி விட்டு, விளங்கிட்டா விலக்கி விட்டு அப்படி ஓரமாக்கிடுறான். அபூபக்கர்லாம் போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூபக்கர் இதுக்கு பிறகு நீங்க எங்கட பிரச்சனை தலையிட வேண்டாம். போயிட்டான். போன பின்னாலே யார் கோபத்துல இருந்தது? மனைவி. யார் இறங்க நம்ம எதிர்பார்ப்போம்? மனைவி. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கடா அந்த இடத்துல ஆயிஷா ஆயிஷா கோபமாக்கிறான். அப்ப சொல்றாங்க, நான் வந்து இடையில பாஞ்சு சமாதானமாக்கிறேனா இல்லையா? நான் வந்து அபூபக்கர்லாம் அப்படி அந்த மாதிரி கோவப்பட்ட நேரத்தில் நான் அமைதியாக இருந்தேனே சமாதானம் செஞ்சேன். இப்ப என்னோட நீங்க கோவப்படுறது நியாயம் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சமாதானப்படுத்த ஆரம்பித்தார்கள். அபூபக்கர்லாம் அது பின்னால பள்ளிக்குள்ள வாரான், இந்த வீட்டுக்குள்ள வாரான், பார்த்தா ரெண்டு பேரும் சமாதானமாக்கிறான். அந்த நேரத்துல சொல்றாங்க, அஸ்ரிகானி ஃபி சில்மிகுமா கமா அஷ்ரக்துமானி ஃபி ஹர்பிகுமா, உங்களது யுத்தத்தில் என்ன பங்கு கொள்ள வச்ச மாதிரி உங்கள் சமாதானத்திலும் என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு கோபம் வந்து அதை உணராமல் நம்ம அது எங்களை ஆக்கிரமிக்க வைத்தோம் என்றால் ஏற்படுற விளைவு வேற. ஆனால் கோபம் வந்து அதை நம்ம அடக்கி அதை மெயின்டைன் பண்ண மாட்டா, நியாயமான கோபமா அடக்கி இது வந்து எந்த அளவுக்கு நம்ம அப்படின்னு நம்ம கோபத்தை நம்மளை மீற விடாம வைத்தோம் என்றால் அதுல நிறைய பிரயோஜனங்கள் இருக்கின்றன. குடும்பம் நிம்மதியாக வாழும், சமாதானம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களோட கோபம் முறையாக வெளிப்படவும் செய்யும். இல்லை என்றால் அல்லாஹ் தாலா சொல்வது போன்று வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ வ இதா மா கதிபூஹும் யக்ஃபிரூன். பெரும் பாவங்களையும் மானக்கேடான விஷயங்களையும் அவர்கள் தவிர்ப்பார்கள், கோபப்பட்டால் மன்னிப்பார்கள். கோபப்பட மாட்டாங்கன்னு சொல்லல அல்லாஹ் தாலா. முஃமின்கள் கோபப்பட்டால் மன்னிப்பார்கள், அதை விட்டுவிடு என்று சொல்லி என்ன செய்வாங்க, அதை மன்னிக்கக்கூடிய தன்மையில் அவர்கள் இருப்பார்கள். இதை விட ஒரு பொது உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்காக மதீனாவுக்கு அழைத்து செல்கிறார்கள். அபூ சுஃபியானுடைய இஸ்லாம் என்பது குறைஷி குறைஷி மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற இஸ்லாம். போற நேரத்தில் இவர்களால் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்த சல்மான் அல் ஃபாரிசி, சுஹைபர் ரூமி, இது போன்ற அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு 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 இடத்துல நின்று கண்டிக்கிறான். இவர் போறதை கண்ட உடனேயே இவர் இஸ்லாத்தை இஸ்லாத்துக்கு வரப்போறாரு அல்லது இவர் வந்து சமாதானமா நிற்கிறார் அந்த நிலையை கண்ட உடனேயே இவங்களுக்கெல்லாம் மனசுல கடும் வேதனையாக இருக்கிறது. ஏன் வேதனையா இருக்குன்னு சொன்னால், நபித்தோழர்கள் ஒருவர் இஸ்லாத்துக்கு வருவதை விரும்பாமல் எல்லாம் இல்லை, ஆனால் இவர் செய்த அநியாயங்கள், இஸ்லாத்துக்கு எதிராக செய்த அந்த விஷயங்கள் எல்லாம் மனதில் வரும் பொழுது இவர்களுக்கு கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்கிறது, வேதனையாக இருக்கிறது. உடனே சொல்றாங்க, வல்லாஹி மா அகதத் சுயூஃபில்லாஹி மின் அதுவில்லாஹி மா அகதஹா, அல்லாஹ்வுடைய வாள்கள் எல்லாம் ஒழுங்காக இந்த இடத்துல இன்னும் என்ன செய்யல, வேலை செய்யவில்லை அப்படின்னு கோபத்துல சொல்றேன் அபூ சுஃபியானை பார்த்து. அபூபக்கரால் கோபம் வந்துட்டு நேரா வந்தாங்க அந்த மூணு பேர்ட்டையும். அத்தகூலூன ஹாதா ஃபீ ஷைஹி குரைஷிம் வ சய்யிதிஹிம், குறைஷிகளோட தலைவரை பார்த்து நீங்கள் என்ன பேச்சு பேசுகிறீர்கள், என்ன வார்த்தை பேசுகிறீர்கள் அப்படின்னு கடுமையாக அவர்களை கோவித்து வேசித்து பேசிவிட்டு போயிடுறாங்க. நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போறாங்க. அபூ சுஃபியான் இப்படி வார நேரத்துல இவங்க இப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க அல்லாஹ்வின் தூதரேன்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மாதிரி ஒரு தலைவர் இந்த சமுதாயத்துக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு ஒரு நிதானமாக இருந்தாங்க தெரியுமா? அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அஅக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே அவர்களை கோபப்படுத்தி விட்டீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மூன்று பேரையும் கோபப்படுத்திட்டீங்களா, அவர்களுக்கு ஏசி விட்டீர்களா, அவர்களுடைய வேதனையை அதிகரித்து விட்டீர்களா என்ற தோரணையில கேட்டாங்க. அப்ப அபூ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அமைதியாக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் குன்த அக்லப்தஹும் ஃபகத் அக்லப்த ரப்பக், நீங்கள் அவர்களை கோபப்படுத்தி இருந்தால் உங்களது இறைவனை கோபப்படுத்தி விட்டீர்கள். அவர்களை கோபப்படுத்தி இருந்தால் உங்களது இறைவனை கோபப்படுத்தி விட்டீர்கள். இவருடைய எந்த நியாயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலாங்க, அதுல நியாயம் இல்லை என்பதை விளங்கப்படுத்துறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தன்மையை பாருங்க. அதான் கோபத்துல தான் போன அந்த நபி, நான் ஏற்கனவே சொன்ன அந்த நபித்தோழர், நான் சொன்னேனே உயர்ந்த நபித்தோழர்கள், அதாவது ஆரம்பமா இஸ்லாத்தை ஏற்ற நெருக்கமா அப்படி இருக்கல என்று சொல்லி இதை கேட்ட உடனே உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த கௌரவம் எதுவும் பார்க்கல, நேரா அந்த மூணு பேர்ட்டையும் போனாங்க. மூணு பேர்ட்டையும் போய் கேட்டாங்க, ஹல் அக்லப்துக்கும் யா இஹ்வதா, என் சகோதரர்களே உங்களை கோவப்படுத்திட்டேனா, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொன்னாங்க.
உன்னை கோபப்படுத்தி விட்டேனா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் சொன்னார்கள், லா யக்ஃபிருல்லாஹு லக யா அபூபக்கர், நீங்க அப்படி எதுவுமே செய்யவில்லை, அல்லாஹ் தஆலா உங்களது பாவத்தை மன்னிப்பானாக என்று சொன்னார்கள். நீங்கள் அப்படி எதுவுமே செய்யவில்லை, அல்லாஹ் உங்களது பாவங்களை மன்னிப்பானாக என்று சொன்னார்கள். அந்த ஒரு நிலைமையை நினைச்சு பாருங்க சகோதரர்களே. கோபத்தை நம் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தோம்டா, நாங்க அதை நிர்வகித்தோம்டா என்ன ரிசால்ட் ஏற்படுகிறது? அபூபக்கர் போன்ற ஒருவர் எவ்வளவு தகுதியில இருந்தும் அந்த மாதிரி கோபப்பட்டதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தது. அதை பத்தி ரசூலாங்க எதை நினைக்கல, கோபப்பட்டது பிழை என்று சொன்னது, இறைவனை கோபப்படுத்திற்கு சமம் என்று சொன்னது. சொன்ன உடனே அந்த கோப நிலையிலும் அதை உள்வாங்கியது. அதை அப்படியே முழுமையாக உள்வாங்கிய தன்மை நீங்கள் நினைத்து பாருங்கள். எவ்வளவு ஒரு அழகான பண்பு அவர்களிடத்தில், அதாவது சகோதரத்துவத்தை உருவாக்கியது. கோபம் வந்தது, ஆனால் அவர்கள் கோபத்துக்கு பின்னால் கோபத்திற்கு முந்தி இருந்ததை விட நெருங்கினார்கள். நம்மளோட பிரச்சனை அதல்ல சகோதரர்களே, கோபத்துக்கு முந்தி இருந்ததை விட பகைத்து விடுகிறோம். அவர்கள் கோபத்துக்கு முந்தி இருந்ததை விட நெருங்கினார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று, இன்னம் லைஸ ஷதீது பிஸ்ஸுரா, பிறரை வீழ்த்துபவன் அல்ல உண்மையில் வீரன். இன்னம ஷதீத் அல்லது யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப், கோபம் வருகிற நேரத்தில் தன்னை யாரெல்லாம் அடக்கிக் கொள்கிறார்களோ அவர்தான் இந்த சமுதாயத்தில் உண்மையான வீரன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மனோபாவத்தை மனதிலே எடுத்து கோபம் என்கின்ற அந்த கெட்ட பண்பை நம்மளை விட்டு அகற்றி, தேவைப்பட்டால் நமது மார்க்க விஷயங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டிய இடங்களிலே தவிர, குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய இடங்களிலே தவிர, அதை என்ற அளவுக்கு நாம் கட்டுப்படுத்தி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.